இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
மாடலிங் to திடீர் ஐஏஎஸ், ஒரே முயற்சியில் வெற்றியா? சர்ச்சையில் சபாநாயகர் மகள். யார் இந்த அஞ்சலி பிர்லா? கடும் தலைவலியில் ஓம் பிர்லா. பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக அரசு பெரும்பான்மை கிடைக்காத காரணத்தால் கூட்டணி கட்சிகளின் ஆதரவுடன் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்து வருகிறது. இந்த முறையும் மக்களவை சபாநாயகராக கூட்டணி கட்சிகளின் ஆதரவுடன் மீண்டும் ஓம் பிர்லாவை தேர்வு செய்யப்பட்டார். தொடர்ந்து ஓம் பிர்லா மக்களவை சபாநாயகராக பதவியேற்று அவையை நடத்தி வரும் நிலையில் ஓம் பிர்லா மகள் குறித்து மீண்டும் சர்ச்சை வெடித்துள்ளது. முன்னதாக நாடாளுமன்ற முடிவுகளுடன் நீட் தேர்வு முடிவுகளும் வெளியானது. அதில் வினாத்தாள் கசிவு, மதிப்பெண் வழங்கியதில் முறைகேடு போன்றவை நடந்திருப்பதாக குற்றச்சாட்டுகள் எழுந்தன. நாடு முழுவதும் போராட்டங்கள் வெடித்தது. தொடர்ந்து முறைகேடுகள் வெளிச்சத்திற்கு வர நீட் தேர்வை நடத்தும் தேசிய தேர்வு முகமையின் இயக்குனர் நீக்கப்பட்டார். மறுபுறம் முதுநிலை படிப்புகளுக்கான நீட் ஒத்திவைக்கப்பட்டது கடுமையான விமர்சனங்கள் பெற்ற நிலையில் நீட் மோசடி வழக்கு சிபிஐ வசம் ஒப்படைக்கப்பட்டு நீட் தேர்வில் மோசடியில் ஈடுபட்டதாக இருவரை சிபிஐ கைது செய்து விசாரணை நடத்தி வருகிறது. இதனால் நீட் மோசடி தொடர்பாக தனி விவாதம் நடத்த வேண்டும் என நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் சபாநாயகர் ஓம் பிர்லாவிடம் கோரிக்கை விடுத்து வருகின்ற நிலையில் அவரது இளைய மகள் அஞ்சலி பிர்லாவின் ஐஏஎஸ் தேர்ச்சி குறித்து மீண்டும் சமூக வலைதளங்களில் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. நீட் தேர்வுகளிலேயே முறைகேடுகள் அம்பலமான நிலையில் யூபிஎஸ்சி தேர்விலும் முறைகேடுகள் நடந்திருக்க வாய்ப்பிருக்கலாம் என சமூக வலைதளங்களில் செய்திகள் வெளியாகி வருகின்றன. மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லாவின் இளைய மகள் அஞ்சலி பிர்லா இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கு முன்னர் வரை மாடலிங் துறையில் இயங்கிக் கொண்டிருந்தார். முதல் தலைமுறையாக யூபிஎஸ்சி தேர்வில் பங்கேற்ற முதல் முயற்சியிலேயே ஐஏஎஸ் அதிகாரியாக தேர்ச்சி பெற்றார். டெல்லி பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கும் ராம்ஜாஸ் கல்லூரியில் பொலிட்டிக்கல் சயின்ஸ் படித்திருக்கும் இவர் தற்போது ரயில்வே துறையில் பணியாற்றி வருகிறார். இதனால் கடந்த ஆண்டுகளிலேயே அஞ்சலி பிர்லா தேர்ச்சி குறித்து விமர்சனங்கள் எழுந்து வந்தது. மாடலிங் துறையில் இருந்தவர் எப்படி முதல் முயற்சியிலேயே ஐஏஎஸ் ஆனார்? தந்தையின் செல்வாக்கை மகள் தவறாக பயன்படுத்தினாரா என்றெல்லாம் சமூக வலைதளங்களில் விவாதம் நடைபெற்று வந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் ஊடகங்களுக்கு அஞ்சலி பிர்லா ஐஏஎஸ் தேர்வு வெற்றி குறித்து பேசியிருந்தார். யூபிஎஸ்சி தேர்வு மிகவும் நியாயமாக நடத்தப்படக்கூடியது. இதில் பின்வாசல் வழியாக தேர்ச்சி பெற முடியாது. குறைந்தபட்சமாவது இதனை மதியுங்கள். நாட்டு மக்கள் மீது என் தந்தை கொண்டிருக்கும் அர்ப்பணிப்பை எப்போதும் பார்த்து வந்ததால் இந்த சமூகத்துக்கு ஏதாவது செய்ய சிவில் சேவையில் சேர விரும்பினேன் என்று பேசியிருந்தார். இந்த நிலையில் நீட் தேர்வு முறைகேடுகள் வெளிச்சத்திற்கு வந்துள்ளதால் மீண்டும் அஞ்சலி பிர்லா மீது விமர்சனங்கள் எழுந்து வருகிறது. ஐஏஎஸ் அதிகாரியான அஞ்சலி பிர்லா மீது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் விதிமுறையை மீறி தேர்தலில் தந்தைக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்தார் என்று காங்கிரஸ் தேர்தல் நடத்த அலுவலருக்கு புகார் அனுப்பியது குறிப்பிடத்தக்கது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.